எல்லாம் வல்லநாதனையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இப்பதிவினை துவங்குகிறேன். பரம்பொருளை தேடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். ஐயன் மாணிக்கவாசகர் அருளிய சிவபுராணத்திலிருந்து அடுத்த ஐந்து வரிகளுக்கான பொருள் விளக்கம். கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலத்தின் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மெய்ப்பொருளான தூயவனே, நிர்மலனே, உன்னை நினைந்து நினைந்து உருகி உருகி காதலாகி கசிந்து உருகி உள்ளம் உருகினால் உன்னை யார் என்று அடியேனுக்கு சிறியேனுக்கு குருவாக இந்த நிலத்தில் மேல் வந்தருளி நின் அருளால் மெய்ப்பொருள் விளங்க அருள் உதவினாய் எம்பெருமானே. நாயினும் கீழேனாகிய என்னிடத்தில் மெய்ப்பொருளாகிய நீ தாயினும் மேலான தயாளுவாக கருணை காட்டியிருக்கின்றாய். நம் இலக்கு என்னவென்று தெரிந்து அதனை அடைவதுதான் மனித பிறப்பின் உச்சம். ஈசன் அவனை சேர்வதுதான் நம் பிறப்பின் இரகசியம். அவன் கொடையாளன். அவனை அடைவதால் எல்லா நலனும் உண்டாகிறது. புலன் இச்சையால் பஞ்சேந்திரியங்கள் மூலமாக அழிவே ஏற்படும். பரபிரம்மத்தை அடைவது ஒன்றே, அந்த மெய்ப்பொருளான தத்துவனை அடைவது ஒன்றே நம் இலட்சியமாக இருக்க வேண்டும் என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். நன்றி. தத்துவமசி. இது வருண மகா சிவயோகம்.